பட்டை நாமம் சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் சைவர் வைணவர்களையும் பெண்களையும் தரக்குறைவாக விமர்சித்த அமைச்சர் பொன்முடி மீது மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் புகார் அளித்துள்ளது. பொன்முடியை பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வலியுறுத்தி மாநில தலைவர் பண்ணை தி. சொக்கலிங்கம் தெரிவித்துள்ளார். சைவ வைணவர்களையும் பெண்களையும் தரக்குறைவாக விமர்சித்த அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்க மாநில தலைவர் பண்ணை தி. சொக்கலிங்கம் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் ஆய்வாளர் சிவக்குமாரிடம் புகார் அளித்தார். அம்மனுவில் தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் க. பொன்முடி ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் சைவ வைணவ அடையாள சின்னங்களாக போற்றும் திருநீறு மற்றும் திருமண் அடையாள சின்னங்களை கொச்சைப்படுத்தி மிக கேவலமாக பேசியது அனைவரது மனதையும் வேதனைப்படுத்தியுள்ளதுடன் சமூகத்தில் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற அநாகரிகமான அடாவடித்தனமான அவர் வகிக்கும் மந்திரி பதவிக்கு அழகல்ல. மேலும் இந்திய தண்டனை சட்டப்படி இந்த பேச்சு குற்ற செயலாகும். மதசார்பற்ற நமது தேசத்தின் ஒரு மதத்தையும் அதன் சமய அடையாள சின்னங்களையும் அவதூறு பேசிய அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது இந்திய தண்டனை சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சைவ வேளாளர் சங்க மாநில தலைவர் பண்ணை சொக்கலிங்கம் கூறியதாவது: அமைச்சர் பொன்முடி 6ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சைவத்தையும் வைணவத்தையும் கொச்சைப்படுத்தி பேசியுள்ளார். அந்த மேடையிலேயே பெண்கள் இருக்கும் போதே திருநீரையும் திருநாமத்தையும் விலை மாதர்களுடன் ஒப்பிட்டு மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் அனைவரும் மனம் வருந்தும் அளவிற்கு பேசி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளார். தமிழக முதல்வர் பொன்முடியை கட்சி பதவியிலிருந்து நீக்கிய தமிழக முதல்வர் அமைச்சர் பொறுப்பில் இருந்தும் உடனடியாக நீக்க வேண்டும். பொன்முடியின் இந்த செயல் வருகின்ற தேர்தலிலேயே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். நாங்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தற்போதைய சூழலில் முதல்வர் அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே திமுகவுக்கு ஓட்டளிப்பதை பற்றி நாங்கள் சிந்திப்போம் என்றார். மேலும் அமைச்சர் பொன்முடிக்கு ஆதரவாக பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வார்த்தை தவறி பேசியிருக்கலாம் என தெரிவித்தார். ஒரு வார்த்தை தவறி பேசலாம், ஆனால் 20 நிமிடங்கள் அவதூறாகவும் ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையில் பெண்களை பார்த்து கொண்டே பொன்முடி பேசியுள்ளார். அவருக்கு ஆதரவாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியது கண்டனத்திற்குரியது என தெரிவித்தார்.
சென்ற 6/4/2022 வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேதை என்று சொல்லக்கூடிய பொன்முடி அவர்கள் தரக்குறைவாக சைவத்தையும் வைணவத்தையும் கேவலப்படுத்துகின்ற வகையிலே கொச்சையாக பெண்கள் முகம் சுளிக்கின்ற வகையில் அந்த மேடையிலே பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி சைவ சின்னமான திருநீற்றையும் வைணவ சின்னமான திருநாமத்தையும் வெகு சாந்தையும் வெகு கேவலமாக விமர்சனம் செய்து விலை மாதர்களுக்கு ஒப்பிட்டு அந்த திருநீறு பட்டை அணிபவர்கள் மேலே படுக்கையிலே இருப்பார்கள், நாமத்தை நெற்றிலே உள்ளவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள் என்று தரக்குறைவான விமர்சனங்களை செய்து அத்தனை பேரும் மனம் கலங்கக்கூடிய வகையிலே வருத்தப்படக்கூடிய அளவிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரிய அவச்சொல்லாக விளங்குகிறார். எப்பொழுது பார்த்தாலும் மேடையிலே பேசுகின்ற பொழுது தரக்குறைவாக எல்லோரும் விமர்சனம் செய்வது, கேவலப்படுத்துவது, அது மாத்திரமில்லாமல் வார்த்தையிலே கசிங்கமான வார்த்தைகளாக பேசுவதெல்லாம் நடைமுறையிலே இருந்த காரணத்தினால் மரியாதைக்குரிய மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரை இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் கனிமொழி போராட்டத்திற்கு பின்னாலே அவரை கட்சி பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார். தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கத்தை சார்ந்த நாங்கள் 2 நாட்களாக தமிழகம் பூரா உள்ள எங்களது அமைப்பை சார்ந்த அத்துணை பேர்களும் பல மாவட்டங்களிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். படித்தவர் என்று சொல்கிறார், பட்டதாரி என்று சொல்லுகிறார், உயர்கல்வித்துறை மந்திரியாக இருந்தார், ஆறு முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன் என்று சொல்லுகிறார், 2 முறை மந்திரியாக இருந்தேன் சொல்லுகிறார். இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரக்கூடிய தேர்தலிலே மிக பின்னடைவை சைவ வேளாளர் இனத்தை சார்ந்தவர்களும் வைணவ கோலத்தை சார்ந்தவர்களும் ஓட்டளிப்பது சிந்திக்க வேண்டிய விஷயமாக அமைந்திருக்கிறது. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பதற்காக மனதுக்குள் திட்டம் தீட்டி இப்படி பேசுகிறார் என்று நாங்கள் எல்லோரும் நினைக்க வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்து இருந்தாலும் பல ஆண்டுகளாக கூட்டணி தர்மத்தின் அடிப்படையிலே ஓட்டை அளித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலிலே எங்கள் ஓட்டை திமுகவுக்கு அளிப்பதா வேண்டாமா என்பதை மரியாதைக்குரிய மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர் மந்திரி பதவியிலிருந்து நீக்கினால் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்பதை இந்த அவையிலே தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை மந்திரி பதவியில் நீக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு மக்களின் முழு ஆவல் கோரிக்கை. திராவிட முன்னேற்ற அவச்சொல்லை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். ஆர்ப்பாட்டங்கள் 2 தினங்களுக்கு மேல் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த இருக்கிறோம் என்பதை சொல்லி மனு காவல்துறையில மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தக்க நடவடிக்கை எதிர்பார்க்கிறோம் என்று சட்டத்துறை மந்திரி ரகுபதி அவர்கள் ஒரு பேட்டியில பேசுகின்ற பொழுது வாய் தவறி பேசுவார்கள் என்று சொன்னார்கள். ஒரு மேடையில பேசுகின்ற பொழுது வாய் தவறி பேசுவார்கள், ஒரு வார்த்தை வாய் தவறி பேசுவார்கள். ஆனால் பொன்முடி அவர்கள் பேசுகின்ற பொழுது 20 நிமிடங்கள் சுற்றி சுற்றி பார்த்து பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ஆபாச வார்த்தைகளை சிரித்து சிரித்து கொண்டே பேசுகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.